ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்பலக்ன நண்பர்களுக்கு வார பலன்களாக மார்ச் 9 முதல் மார்ச் 15 வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள 7 நாட்களுக்கு நம்ம பலனை பார்க்குறோம். இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, கும்ப லக்னத்திலேயே நமக்கு சனி பகவான் லக்னத்துல போயிட்டு இருக்காரு. அவர் கூடவே சுக்கிரன் கிரகமும் வந்துட்டு இருக்கு, சூரியனும் அங்க இருக்கு. ரெண்டாம் இடத்துல புதனும் ராகுவும் இருக்காங்க. மூணாம் இடத்துல மேஷ ராசியில குரு பகவான் இருக்காரு. கும்பத்துக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியில கேது இருக்கு. 11ஆம் இடமான மகர ராசியில செவ்வாய் இருக்கிறது. 12ஆம் இடமான அதான் மகர ராசியில செவ்வாய் இருக்கிறது. நம்முடைய கும்பராசியில தான் நமக்கு சூரியனும் சுக்கிரனும் சனியும் இருக்கு. முதல் நாள் சனிக்கிழமை காலையில 7:54 அவிட்ட நட்சத்திரம் முடிந்து சதய நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த சதய நட்சத்திரத்துல தான் நமக்கு சனி பகவான் லக்னத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே சதய நட்சத்திரத்துல சந்திரன் சேர்க்கை பெற்று இன்னைக்கு பலனை தர்றாங்க. சுய சிந்தனை, முடிவு, அதற்கான ஒரு உந்துதல், இதெல்லாம் இன்னைக்கு இனிஷியேட் பண்றதுக்கு உங்களுக்கு தோணும். இந்த சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியான ராகு பகவான் எங்க இருக்காரு? நம்மளுக்கு தனஸ்தானத்துல ரெண்டாம் வீட்டுல புதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. புதனும் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பணம் சார்ந்த ஈடுபாடு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறை, பணம் வருவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். அதனால வளர்ச்சிகள் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மறுநாள் மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரம். குரு நமக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல வந்து சுக்கிரனும் லக்னத்தில் இருக்கிறதுனால உறவு முறைகள், கணவன் மனைவி, குழந்தைகள் குதூகலமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அன்பு மற்றும் பாசம் மற்றும் பகிர்தல் இவைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கு. கமிஷன் தொழில், மூளை உழைப்பு சார்ந்த தொழில், கலை தொழில் செய்பவர்களுக்கும் இன்னைக்கு சாதகமாக நாளாக இருக்கு. மார்ச் 11ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் வந்து மீனராசிக்கு போயிடுறாரு. சனியினுடைய நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. சனி நம்மளுக்கு லக்னத்திலேயே இருக்கிறதுனால நமக்கு சுய சிந்தனையில ஒரு ஈடுபாட்டை கொடுத்து வளர்ச்சி பண்ணுவார். மறுநாள் மார்ச் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம். நைட்டு 8:29 வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கு. ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். புதனும் அங்கேயே இருக்கிறாரு ரெண்டாம் வீட்டில். அதனால இன்னைக்கும் பணவரவுக்கேற்ற நல்ல நாளாக அமைகிறது.
எதிர்பாராத தனவரவு, ஏற்கனவே ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்குது கொடுத்த பணம், அதை பற்றி வராதுன்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் திடீர்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது மாதிரியான பண வரவுக்குண்டான நல்ல நாளாக அமைகிறது. அனைத்து தொழில்களுக்கும் வியாபாரத்துக்கும் உத்தியோகத்துக்கும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் மார்ச் 13ஆம் தேதி புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரங்கிறது மேசராசியில் இருக்கு. அப்போ சந்திரன் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணித்து, கேது நம்மளுக்கு 8ஆம் வீட்டில் இருக்காரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அதனால டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் இன்னைக்கு கேர் எடுத்துக்கோங்க. டாக்குமெண்ட்னால வரக்கூடிய மிஸ்டேக்ஸ் அல்லது ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக நமக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுருப்போம், அதில் ஏற்படக்கூடிய தடைகள், போஸ்ட்போன் ஆகிறது, இது மாதிரியான விஷயம். அதனால் இது வந்து அந்த மாதிரி ஒரு 8ஆம் இடம் என்பது அந்த மாதிரி வேலை பார்க்கும். ஜென்ரலாக வந்து இன்னைக்கு ஹெல்த்தை பார்த்துக்கணும், புது முயற்சிகளில் கண்ட்ரோலாக இருந்துக்கணும், பெரிய ஒரு திட்டங்களுக்கு போகக்கூடாது. மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் நாள் புதன்கிழமை தொடங்கிய பரணி நட்சத்திரம், அதாவது மாலை 6:24க்கு தொடங்கிய பரணி நட்சத்திரம் வியாழக்கிழமை மாலை 4:55 வரைக்கும் இருக்கு. இந்த பரணி நட்சத்திரத்துல தான் குரு போய்கிட்டு இருக்கார் 3ஆம் இடத்துல. இப்போ குருச்சந்திர யோகம் அங்கே ஏற்படுகிறது. சுக்கிரனும் நமக்கு லக்னத்தில் இருக்கிறதுனால சுப காரியங்கள், திருமண காரியங்கள், வரன் பார்க்கறது, உறுதி பண்றது, நிச்சயம் பண்றது, குழந்தை பிறப்புக்கான ஒரு நிகழ்வுகளுக்கு நமக்கு ஒரு நாள் பார்க்கறது, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்கும். அனைத்து விதமான சுபகாரியங்கள் மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. உற்பத்தி சார்ந்த துறையில வந்து மத்தியமமாக இருக்கும். இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு நம்முடைய அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய வழியை காட்டுவார். இந்த வியாழக்கிழமை மாலை 4:55 மணிக்கு பரணி நட்சத்திரம் முடிந்து கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் மார்ச் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:08 மணி வரைக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. இப்போ ரிஷபராசியில சந்திரன் 4ஆம் வீட்டுல சூரியனுடைய நட்சத்திரத்துல இந்த மார்ச் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறாரு. பங்குனி 1. அது பூரட்டாதி 4ஆம் பாதத்துல அவர் போறாரு, குருவனுடைய சாரம் பெற்று போறாரு. அதனால இன்னைக்கும் பணபலம் பெருகும், உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரிய அதிகாரிகள் ஆதரவு, அரசு அதிகாரிகள் மேம்பாடுகள் மற்றும் அரசியல் வேலையில முன்னேற்றங்கள், இதெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. மாலை வந்து வெள்ளிக்கிழமை 4:08 வரைக்கும் இந்த மாதிரி நமக்கு செயல்படும். அப்போ இந்த 7 நாட்கள்லையுமே நட்சத்திரங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம். இப்போ இதே நம்ம ஜனன ஜாதகத்தில் இன்னும் நம்ம பிறந்த நேரத்தை வைத்து கணித்து நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்கள்ங்கிற கான்செப்டை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அப்போ இன்னும் நமக்கு துல்லியமான கேள்விகளுக்கான பதில்களாக அது நமக்கு கிடைக்கும். அதை வந்து திசாபுத்தி அந்தரம் இப்போ என்ன நடக்குது, கோச்சாரத்தில் கிரகங்கள் என்ன நட்சத்திரத்தில் கிரகங்கள் போகுது, நமக்கு எந்த கிரகம் பண வரவை தரும், எந்த கிரகம் உறவை தரும், எந்த கிரகம் ஆரோக்கியத்தை கெடுக்கும், எந்த கிரகம் ஆயுளுக்கு ப்ராப்ளம், இப்படி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன் மூலமாக நம்ம இந்த கொடுப்பினைகளை நிர்ணயம் பண்ணிக்கொண்டு இந்த கோச்சாரங்களையும் இந்த 7 நாட்கள் நட்சத்திர நகர்வுகளையும் நம்ம பார்த்துட்டோம்னா இன்னும் அக்யூரசியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ பொதுவாக 8ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது ஒரு அறிகுறி தான். அதாவது 8ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் தவறு அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் கான்செப்ட். அதில் நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால உடல் சார்ந்தது ஒரு பக்கம், கடன் வகையில் தொல்லைகள், இது மாதிரி சில பேருக்கு ஒரு நெகட்டிவ் பலன்கள், இது மாதிரி 8ஆம் இடத்துல சில பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே 8ஆம் இடம் 6ஆம் இடம் அப்படிங்கிறது இதையே பண்ணிட்டு இருக்காது. ஒருத்தருக்கு வந்து அது வேலை வாய்ப்பை வழங்கும், தெய்வாதீனமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பையும் குறிக்கும். அதனால நம்ம வந்து ஒரு பாவங்களை பற்றி தெரிஞ்சதற்கு தான் இந்த ஜோதிடம் உதவும். நமது தனிப்பட்ட ஜாதகத்துல கொடுப்பினை என்று ஒன்று உண்டு. அது வந்து நமக்கு எந்த பாவத்தை எந்த அதிகாரி எந்த கிரகம் அதிகாரியாக வருகிறது என்பதை அடையாளம் காட்டும். அந்த குறிகாட்டியை வைத்து கொண்டுதான் நம்ம பலன்களை வந்து விரிவாக பார்க்க முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.